Green toch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 3 ஏக்கர். திண்டிவனம் டு வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து சரியாக 1வது கிலோமீட்டர் நமது இடம் அமைந்துள்ளது. தார் சாலை முகப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி இருக்கும். கிணறு, போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. ட்ரை லேண்டு தான் சார் இருக்குது. பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஆப்போசிட்டில் லேஅவுட் இருக்குது. ஒரு சென்டின் விலை 25,000 சொல்கிறாங்க. பேசலாம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல ரெட் சாயில் பூமி சார். புஞ்ச லேண்டு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ரோட்லேருந்து பக்கமாக இருக்குது. சைட் அப்படியே பாருங்கள் சார். பக்கத்தில் எல்லாமே பேக் சைடில் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல நிலங்களை வாங்குவதற்கு green touch real estate தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நிலம் விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த விலைக்கு உங்கள் நிலத்தை விற்று தருகிறோம். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.